எலுமிச்சை பழத்தோலை இவ்வளோ டேஸ்ட்டாக இவ்வளோ ஈஸியாக செய்ய முடியுமா? இவ்வளோ நாள் எலுமிச்சை பழத்தோல் கசக்குன்னு நம்ம குப்பையில் தான் தூக்கி போட்டிருப்போம். இந்த மாதிரி ஈஸியாக சட்டுன்னு ரெண்டே நிமிஷத்தில் செஞ்சு பாருங்கள். அப்புறம் ஒரே ஒரு தோல் கூட நம்ம வேஸ்ட்டு பண்ணவே மாட்டோங்க. சின்ன குழந்தைங்களிருந்தே பெரியவங்க வரைக்கும் இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அது மட்டும் இல்லை, இது ஆறு மாதம் ஆனால் கூட கெட்டு போகவும் செய்யாத. இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது எலுமிச்சை பழம் தான். இந்த எலுமிச்சை பழத்தை முதல்ல இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காக நம்ம எவ்வளோ எலுமிச்சை பழம் வேணாலும் எடுத்துக்கலாங்க. எலுமிச்சை பழங்கள் எல்லாத்தையும் ரெண்டாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நாம் எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டும் தனியாக பிழிஞ்சு எடுத்துக்கணும். எலுமிச்சை பழத்தில் இருக்கக்கூடிய அந்த விதையோடு சேர்த்து முதல்ல இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. வெயில் காலங்களில் நம்ம வெளியே எங்கேயாவது போயிட்டு வந்தோம்னா ஏதாவது ஜூஸ் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்போம். சரின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வந்தால் கூட நாம் தான் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி அப்போதைக்கு அப்போ குடித்தா தான் உண்டு. ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வெளியவே வச்சுருந்தா கூட இது கெட்டு போகவே செய்யாது. இப்போ விதையோடு சேர்த்து இந்த ஜூஸை இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தாச்சு. அதே மாதிரி எலுமிச்சப்பழத்தோலையும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நமக்கு தேவையானது ஒரு வடிகட்டி. இந்த வடிகட்டிக்கு மேலே இந்த மாதிரி இந்த ஜூஸ் பிழிஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. நம்ம தனியாக அந்த ஜூஸ் மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். அதில் எந்த விதமான விதைகளும் இருக்கக்கூடாதுங்க. ஒரு கை வச்சு அல்லது ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்தோன்னா அந்த ஜூஸ் ஃபுல்லாக நமக்கு கிடச்சிடும். எலுமிச்சப்பழ தோலை தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த தோலை நம்ம இப்போது தனியாக எடுத்து வைக்கணும். இதை நம்ம ஒரு இட்லி பாத்திரத்துக்கு மேலே இந்த மாதிரி எடுத்து வைக்கலாங்க. இது வந்து ஒரு பாத்திரத்தில் கூட போட்டு வச்சு வேக வைக்கலாம், அல்லது இந்த மாதிரி இட்லி பாத்திரத்துக்கு மேலே வச்சு கூட வேக வச்சுக்கலாங்க. இன்றைக்கி நான் இட்லி பாத்திரத்துக்கு மேலே தான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வேகிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் கூட ஆகும் வேகிறதுக்கு. நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கணும். இப்போது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஆற வைக்கணும். அதனால் இதை பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாங்க. கொஞ்ச நேரம் இருந்து ஆறட்டும். இப்போ நமக்கு தேவையானது ஒரு கடாய் தான். இந்த கடாய் இந்த மாதிரி அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போது அரை ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகம் போட்டுக்கலாங்க. நல்லா வாசனை இருக்கும். இப்போது கால் ஸ்பூனுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமமும் நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கணும். அரை ஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது கரெக்டாக இருக்கும் இந்த மிளகாய். இப்போ ஒரு தடவை இந்த எண்ணெயிலே நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது இப்போ மிதமான சூட்டோடு இருக்குது. ஏற்கனவே நம்ம வந்து இந்த எலுமிச்சப்பழத்தோலை வேக வச்சு வச்சுருந்தோம். இது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது. நம்ம வேக வைக்கும்போது உப்பு எதுவும் சேர்த்து வேகக்கூடாது, வேக வைக்கக்கூடாது. அப்படியே தான் வேக வச்சு எடுத்துருக்குறோம். நம்ம தாளித்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலாவை இதில் கொட்டிக்கலாம். ஏற்கனவே நம்ம எலுமிச்சப்பழ ஜூஸ் பிழிஞ்சு வச்சுருந்தோம். அதுலேருந்து ரெண்டு ஸ்பூனுக்கு மட்டும் எலுமிச்சப்பழ ஜூஸ் இதில் ஊற்றிக்கலாங்க.
இப்போ எலுமிச்சைப்பழ ஜூஸை இதில் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்க வேண்டியது இதில் இனிப்பு. சர்க்கரையோ வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரை போட்டோன்னா கரெக்டாக இருக்கும் இதுக்கு. இப்போ நாலு ஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். உப்பு அளவுக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்தா போதும். ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நார்மலாக நம்ம எலுமிச்சைப்பழ தோல்லையும் எலுமிச்சை பழத்துலேயும் ஊறுகாய் தான் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு ஒரு தடவையாவது சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் குழந்தைங்கள்லாம் இதை மிட்டாய் மிட்டாய் அப்படின்னு எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. இதை நாம் அப்படியே விட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் நல்லா ஊறிடும். ஆனால் இப்போவே கூட எடுத்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நான் பாருங்கள் இப்போவே எடுத்து சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கேன், அதனால் அப்படியே எடுத்து சாப்பிட்றேன். நம்ம எடுத்து சாப்பிடும்போது அந்த ஜூஸோடு இந்த மாதிரி சேர்த்து எடுத்து சாப்பிட்ணும், செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. அதே மாதிரி எலுமிச்சை பழத்தோலை நமக்கு வீணாகாத மாதிரியும் இருக்கும். எலுமிச்சை பழத்தோலில் நிறைய சக்தி இருக்கும். ஆனால் அது கசக்கும் அப்படிங்கிற காரணத்துக்காக நாம் அதை யூஸ் பண்ணவே மாட்டோம். கண்டிப்பாக அதை தூர தான் போடுவோம் நம்ம எல்லாருமே. ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை நம்ம எலுமிச்சை பழத்தை யூஸ் பண்ணிவிட்டு இந்த தோல் மட்டும் நம்ம ஃப்ரிட்ஜில் சேகரித்து வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நாமளும் இதை வந்து ஒரு அடிக்கடி மிட்டாய் மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். இது கசக்குமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை, கொஞ்சம் கூட கசக்காது. நமக்கு ஒரு கப் அளவுக்கு சீனி எடுத்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சீனி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த சீனியை இந்த பாத்திரத்தில் இந்த மாதிரி கொட்டிக்கலாங்க. ஏற்கனவே நம்ம ஜூஸ் வடிகட்டி வச்சுருந்தோம். அந்த ஜூஸை இந்த மாதிரி அளந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஒரு கப்பில் எவ்வளோ வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி அளந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு சீனி போட்டிருக்கிறோம். அதே மாதிரி முக்கால் கப் அளவுக்கு ஜூஸ் எடுத்துக்கணும். இப்போ நாம் பிழிஞ்சு எடுத்த ஜூஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சர்க்கரைக்கு மேலே இந்த எலுமிச்சைப்பழ ஜூஸ் மொத்தத்தையும் இந்த மாதிரி ஊற்றியாச்சுங்க. ஒரு தடவை ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம போட்ட உடனேயே எலுமிச்சை பழத்தில் மொத்தமாக இது கரைஞ்சிடாது, அப்படியே தான் நிற்கும். தண்ணியில் கரையிற மாதிரி கரையாது. அதனால் இந்த மாதிரி ஒரு தடவை ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே விட்டு வைக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஏற்கனவே நம்ம தட்டில் சீனியை கொட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். இதை நாம் வெயிலில் வைக்கணும். ஒரு மூணு நாள் வெயிலில் வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு நாள் ஆயிடுச்சு. நல்ல வெயில் அடிச்சது அப்படின்னா ஒரே நாளில் இந்த மாதிரி நல்லா கெட்டி ஆகிடும். பாருங்கள், நம்ம சீனி எடுத்தோன்னா இந்த மாதிரி தான் வரும். நல்ல வெயிலை காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்படியே வச்சு எடுத்தோன்னா ஒரு மூணு நாளாக நமக்கு நல்லா பொறு பொறாக காஞ்சு கிடச்சிடுங்க. அதுக்கப்புறம் தான் நாம் இதை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். நிறைய பேர் நம்ம எலுமிச்சை பழ ஜூஸை விரும்பி குடிப்போம். ஆனால் எலுமிச்சை பழ ஜூஸ் வேணும்னா அப்போதைக்கப்போ நம்ம எலுமிச்சை பழம் இருந்தால் மட்டும்தான் அதோட ஜூஸ் பிழிஞ்சு குடிக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்து கலக்கணுமா ஊற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது ஃப்ரிட்ஜில் கூட வைக்கணும்னு அவசியம் கிடையாது, வெளியே வச்சுருந்தாவே போதும். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகவும் செய்யாது. இப்போது நல்ல பவுடர் மாதிரி கிடச்சிருக்குது பாருங்கள். இந்த எலுமிச்சப்பழ ஜூஸையும் எலுமிச்சப்பழ தோலையும் வேஸ்ட் பண்ணாமல் அதிக நாளுக்கு எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு பவுடர் எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். ஒரு சூப்பரான ஜூஸ் டக்குன்னு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி குடிச்சிடலாம். ஒரு கப் வேர்க்கடலை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதே கப்பை நம்ம எல்லா அளவுக்கும் பயன்படுத்தலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம சேர்க்க வேண்டியது தண்ணி. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது தண்ணியும் சேர்த்துட்டோம். இந்த தண்ணி கூடவே நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கு முன்னாடி நல்ல வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பவுடர் இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இப்போ நம்ம இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே இந்த வெல்லம் நல்லா கரைய ஆரம்பிக்கும். இந்த ஏலக்காவும் இது கூடவே கொதிக்கிறதால அதோட வாசனையும் எல்லாம் நல்லா சேர்ந்துடும். இப்போ நல்லா கொதிச்சு நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம கரண்டியில் ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா கரண்டியில் இந்த மாதிரி எடுத்து நம்ம கையில் இந்த மாதிரி தொட்டு பார்த்தோம்னா ஒட்டணும் நமக்கு. அதுக்காக ரொம்ப நமக்கு வலுவலாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் இந்த மாதிரி ஒட்டுனா போதும். கையில் ஒட்டுனாவே போதும். கையில் ஒட்டும் போது நமக்கு நூல் மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த டைமில் நமக்கு சரியான பதமாக இருக்கும். இப்போ நம்ம இதில் மாவு சேர்த்துக்கணும். அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாவை கொட்டணும். நம்ம ஒரேடியாக கொட்டணும்னா மாவு ஃபுல்லாக ஒரேடியாக கட்டி பிடிச்சிடும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிட்டு நம்ம கிளறி விட்டோம்னா நமக்கு அந்த அளவு கட்டி பிடிக்காது. எல்லா இடத்துலையும் அந்த வெல்லம் ஒரே மாதிரி இருக்கும். தீயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் கம்மி பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் நம்ம வச்சுக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணி எல்லாத்தையும் இந்த மாவு குடிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நேரத்தில் இந்த மாவு கெட்டி ஆகிடும். நம்ம முதல்ல பார்க்கும்போது தண்ணி மாதிரி இருந்தாலும் இந்த மாவு வேகும்போது தண்ணி கரெக்டாகிடும். ஒன்றரை கப் அளவுக்கு மாவு சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கணுங்க. இப்போ இது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்திலேயே இந்த வேர்க்கடலையும் இந்த தண்ணியை எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிடும். இதனாலேயே அந்த மாவு நல்ல கெட்டியாக ஆரம்பிக்கும். நம்ம கிளறி விட்டதுக்கு அப்புறமா அப்படியே கொஞ்ச நேரம் விட்டு வச்சோம்னா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இன்னும் கெட்டியாயிடும். இப்போ இந்த அளவுக்கு நல்ல கெட்டியாக இருக்குது. இப்போ ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. மாவு கூடவே இந்த வேர்க்கடலையை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாவு சீக்கிரமாக கெட்டியாகிறதால வேர்க்கடலை ஒரே இடத்துல தங்கிடும். அதனால கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம கரண்டி வச்சு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ஆறும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது நல்ல டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாங்க. கருப்பு எள்ளு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உடல் எடையை குறைக்கிறவங்களுக்கு கருப்பு எள்ளு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் குழந்தைகளுக்கு ஞாபக திறனையும் வளர்க்கும். கருப்பு எள்ளு இல்லை அப்படின்னா வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் கையிலேயே இந்த மாதிரி உருண்டை பிடிக்கணும். உருண்டை பிடிக்கும்போது கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு உருண்டை பிடிச்சோன்னா அந்த உருண்டைகள் நமக்கு காயும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
Hello friends, daily idli dosa சப்பாத்தின்னு சாப்பிட்டு அலுத்து போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் நாம் டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இருக்காது. அதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா பாலக்கீரை தான். பாலக்கீரையில் மேக்னீசியம், பொட்டாசியம், கால்சியம், புரதச்சத்து, மெயினாக பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையவே இருக்குது. பாலக்கீரை இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்முடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு அணுக்களுடைய உற்பத்தியை அதிகப்படுத்தும். இதனால் நமக்கு அனீமியா நோய் வரக்கூடியதை தடுக்கக்கூடிய சக்தி இந்த பாலக்கீரைக்கு இருக்குது. குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்கள் இந்த பாலக்கீரையை டெய்லி சாப்பாடு கூட எடுத்துகிட்டே வந்தோம் அப்படின்னா பால் உற்பத்தி நல்லாவே இருக்குங்க. தாய்ப்பால் நல்லா சுரக்கிறதுக்கு இந்த கீரை ஒரு சூப்பரான வழி அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த பாலக்கீரையை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம், அல்லது கத்தி வச்சு கட் பண்ணி கூட போட்டுக்கலாங்க. அதில் இருக்கக்கூடிய தண்டுகளை நம்ம அப்படியே எடுத்துக்கணும். கண்டிப்பாக கட் பண்ணி நம்ம வேஸ்ட் பண்ணவே கூடாது. இப்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த கீரையை இதில் போட்டுக்கலாம். நம்ம வடிகட்டியெல்லாம் சேர்த்துக்கணும் அப்படிலாம் கிடையாது. அரைச்சி நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கணுங்க. நிறைய தண்ணி சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா நமக்கு தண்ணி அளவும் அதிகமாகும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கும்போது ரொம்ப தண்ணி தெறிச்சிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பிசையும் போது நமக்கு தண்ணி தேவைப்படும். அந்த மாதிரி தண்ணி தேவைப்ப தேவைப்படும் பொழுது நம்ம சுடு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்மளோட உடம்புல ரத்தம் கம்மியாகும் போது தான் நமக்கு அனீமியா போன்ற நோய்கள் வருது. இந்த மாதிரி வரும்போது பார்த்திங்கன்னா நம்முடைய ஸ்கின் நல்லா இருக்காது, நம்முடைய ஹேர் நல்லா இருக்காது, நம்மளை பார்த்தாவே ரொம்ப மெலிஞ்சு போய் நம்ம ஒரு மாதிரி பல நாட்கள் சாப்பிடாத மாதிரியே இருப்போம். இந்த மாதிரி உடல் அளவில் ரொம்ப மெலிஞ்சு போய் ரொம்ப தேக்கம் அடைஞ்சிருக்கிறவங்க கூட இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது. டெய்லி நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் முடியாத பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய டிஃபன்லேயோ பிரேக்ஃபாஸ்ட்லேயோ ரொம்ப சாதாரணமாக அரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டால் கூட இதோட பலன்களை நம்ம பெற முடியும். மாவு கடைசியாக பிசையும் போது கொஞ்சமாக நெய் ஊற்றி பிசைஞ்சு இந்த மாதிரி முடித்து வச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷமாவது நாம் இதை ஊற வைக்கணும். அப்படியே ஊற வச்சதுக்கப்புறமா உடனடியாகவே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ நான் சின்ன சின்ன உருண்டைகளாக இது மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க பார்த்திங்கன்னா எப்போவுமே டிஃபன் சாப்பிட மாட்டோம், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா இந்த கலரே அவங்கள ரொம்ப அட்ராக்ட் பண்ணி அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க.
பொதுவாக கீரைகளை குழந்தைங்க விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஒன்று என்ன நாலு கூட வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போது ஒரே ஒரு உருண்டை எடுத்து கொஞ்சம் மாவு போட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. இது நல்லா சாஃப்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிக்கிறேங்க. நீங்கள் சாதாரணமாக செய்யணும் அப்படின்னா அப்படி கூட செஞ்சுக்கலாம். அல்லது இந்த மாதிரி கொஞ்சம் நெய் போட்டு நம்ம இந்த மாதிரி சுருட்டி எடுத்து செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இது பார்த்திங்கன்னா ஒரு பரோட்டாவை விட ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து இதை மடித்து எடுத்துட்டு கொஞ்சம் மறுபடியும் மாவு போட்டுட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக வருவோங்க. இந்த மாதிரி செய்கிறதால அந்த கீரை வேகாதோ, கீரையோட பச்சை வாசனை இருக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி பச்சை வாசனை எதுவுமே வராதுங்க. கசக்கவும் செய்யாத, நார்மலாக செய்கிற அந்த சாப்பாடை விட இன்னும் அதிகப்படியான டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ கல்லில் போட்டு நம்ம இந்த மாதிரி சூடு பண்ணி எடுக்க வேண்டியது தான். நார்மலாக சப்பாத்தி செய்யும்போது கூட வீட்டில் இருக்கக்கூடிய கீரையை இந்த மாதிரி அரைச்சி சேர்த்து செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு ஹெல்த்தியும் கூட. சாதாரண சப்பாத்தி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பச்சை கலரில் சப்பாத்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே அசந்து போயிடுவாங்க. இப்போது இதுக்கு நம்ம எந்த சைடிஷ் வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. நாம் இதில் மசாலா எதுவுமே சேர்த்துக்கல இல்லைங்களா, வெறும் கீரை மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி இதுக்கு குருமா வச்சுருந்தேன், க்ரீன் பீஸில் குருமா வச்சுருந்தேன். அந்த குருமாவே இதுக்கு சூப்பராக இருந்தது. நார்மல் தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உள்ளே நமக்கு நிறைய லேயர்ஸும் இருக்கும் நம்ம இந்த மாதிரி மடித்து செய்கிறதால. வீட்டில் பாலக்கீரை வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் திரும்பவும் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க, ஏன்னா அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போது நம்ம இதெல்லாம் இந்த மாதிரி வச்சுட்டு சாப்பிட வேண்டியதான். பார்த்திங்கன்னா இது ரொம்ப சூடாக இருக்குது. இப்போது என்னால் அதை பிக்கவே முடியல, ரொம்ப சூடாக இருந்தது, ஆவியாக வந்துட்டு இருந்தது. அதனால தான் அந்த மாதிரி மெதுவாக பிச்சு காட்டினேன். உங்கள் வீட்டில் எந்த கீரை வாங்கினாலும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு முக்கியமாக இதை வாரத்தில் ரெண்டு நாளோ மூணு நாளோ செஞ்சு கொடுங்க. உடம்புல நல்லாவே ரத்தம் ஊறும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குக்கரில் வெறும் ரெண்டு விசில் விட்டால் போதுங்க, செம்ம டேஸ்டியாக நாம் இதை செஞ்சிடலாம். யாராவது சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்பாங்க இது எப்படி செஞ்சீங்கன்னு. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கூட மிச்சமும் ஆகாதுங்க. இதை நம்ம எப்படி டேஸ்டியாக செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நான் இன்றைக்கி ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கிறேங்க. இப்போது இந்த பாசி பருப்பு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நாம் இது ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. இப்போ இந்த தண்ணியிலேயே நான் வந்து நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கிறேன். ரெண்டு முறை கழுவி எடுத்துட்டேன், அவ்வளோதான். ஒரு முறை செஞ்சோன்னா திரும்ப நாம் இதை எப்போ செய்வோம் அப்படின்னு தான் நினைப்போம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கவும் செய்யும்.
அவ்வளோதாங்க, பருப்பை நம்ம கழுவிட்டோம். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு பருப்பை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பு எல்லாத்தையும் அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இருக்காது. ஜஸ்ட்டு கழுவிட்டு நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்க போகிறோம். எந்த கப்பில் நம்ம பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் டம்ளரில் அளவு எடுத்தீங்கன்னா அந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணியை ஒரு முறை கொதிக்க விட்டுக்கலாம். கரண்டி வச்சு இதே போல் ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா இந்த பருப்பு அதே இடத்துல அப்படியே இருந்து அடி பிடிச்சிடும். இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு விட்டுடலாம். அதுக்கு வெயிட் போட்டு விட்டுடலாங்க. ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி மூணு விசில் விட்டுருந்தேன். அதுக்குள்ளேயே பருப்பு நல்லா சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நம்ம வச்சுருக்கக்கூடிய தண்ணியோட அளவும் கரெக்டாக இருக்கும். இந்த பருப்பு நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. இப்போது ரெண்டு கப் அளவு கோதுமை மாவையும் நம்ம அப்படியே இந்த ப்ரெஷர் குக்கருக்குள்ளேயே நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாங்க. இதில் வேலை அப்படின்னு சொன்னாவே இந்த பருப்பு வேக வைக்கிறது மட்டும்தான். ஜஸ்ட்டு கழுவிட்டு நம்ம அப்படியே போட்டு வேக வச்சுக்கிறோம். அது ஒன்று தான் இதில் வேலையே. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய வேலைலாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இப்போ இந்த கரண்டி வச்சு ஒரு முறை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே கொஞ்சம் சூடாக இருக்கும். அந்த சூட்டுலேயே வச்சு நம்ம கிளறி எடுத்துக்கணும். ரொம்ப சூடாக இருக்கிறதால நம்ம வந்து கை போட்டு அதை கிளற முடியாது. ஒரு கரண்டி வச்சு எல்லாத்தையும் ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போதைக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இருக்கிற தண்ணியிலேயே இதே போல் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா கை வச்சு இதே போல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி தேவைப்பட்டது அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு இன்றைக்கி எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே தேவைப்படலை. இது இருக்கக்கூடிய தண்ணியோட அளவே கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் கொஞ்சம் சாதாரண தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கோங்க மேலாப்பில். இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு விட்டுறலாங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இந்த கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா பொட்டி வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதக்க வேண்டாம், கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் போடும்போதே நான் வந்து ஒரு அஞ்சு பூண்டை தட்டி வச்சுருந்தேன், அதையும் கூட சேர்த்துருந்தேன். இப்போது இந்த வெங்காயமும் பூண்டும் ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. ரெண்டு பெரிய உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு இதே போல் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அப்படியே நம்ம கட் பண்ணி இதுக்குள்ளே சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதே இடத்துல அப்படியே விட்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த உருளைக்கிழங்கு அப்படியே இருந்து வெந்து ஒரே இடத்துல ஒரு மாதிரி அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால் உடனடியாக இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு கப் அளவு வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இதை வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த வெண்டைக்காயில் வரக்கூடிய அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் ரொம்ப தண்ணி மாதிரி ஆகாமல் இருக்கும். உடனடியாகவே இந்த பிசு பிசுப்பு எல்லாமே போயிடுங்க.
எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த வெண்டைக்காயிலேருந்து வரக்கூடிய பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு நல்லா வேக ஆரம்பிக்கும். உடனடியாகவே நல்லா சாஃப்டாகவும் நமக்கு வெந்து கிடைக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போவே இது கொஞ்சம் வெந்திருக்கும், நல்லா ஃபுல்லாக வெந்திருக்காது. இதுக்குள்ளேயே நம்ம ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தக்காளியை பார்த்து எடுத்துக்கிறேன். அதையும் கட் பண்ணி நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போவே நம்ம தக்காளி சேர்த்துக்கும் போது தக்காளியிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணியோடு சேர்ந்து இதுவும் நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதே சமயத்தில் சீக்கிரமாக வேகவும் செய்யும். இதை நம்ம அப்படியே மூடி போட்டு விட்டுறலாங்க. ஏற்கனவே நம்ம குக்கரில் பிசைஞ்சு வச்சுக்கக்கூடிய மாவு இருக்கும் இல்லைங்களா, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். கை வச்சு பிசைஞ்சு பார்த்தோன்னா இது எல்லாத்தையும் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே போல் ஒரு உருண்டை எடுத்து கையில் வச்சு இதே போல் உருட்டி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா மாவையும் நம்ம இதே போல் உருட்டி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரே ஒரு உருண்டை மட்டும் எடுத்துக்கிறேன். கீழே தரையில் வச்சு தான் இன்றைக்கி தட்ட போகிறேன். அதுக்காக கொஞ்சம் மாவு போட்டு இதுக்கு மேலே விட்டுக்கலாம். நாம் இதில் பருப்பு சேர்த்துக்கிறதால இது ஒரு மாதிரி ஒட்டுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி எதுவுமே ஆகாதுங்க. நார்மலாக நம்ம எப்படி தேய்க்கும் போது எவ்வளோ சூப்பராக வருமோ அதே மாதிரி தான் நமக்கு இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒன்றே ஒன்று இதே போல் பரத்தி எடுத்து வச்சாச்சு. இதை இதே போல் ஒரு கத்தி வச்சு ஒரு கட்டு கொடுத்துருங்க. நடுவில் வச்சுட்டு இதே போல் ஒரு கட்டு எண்டு வரைக்கும் கட் பண்ணி கொடுத்துட்டு மேலே கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தேய்ச்சி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் தான் தேய்ச்சி விட்டுக்கிறேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக நெய் கூட தேய்ச்சி விட்டுக்கலாம். எண்ணெயோ நெய்யோ தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மாவு எடுத்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மேலே கொஞ்சமாக தூவி விட்டால் போதும். இப்போ அந்த நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே இப்படி எடுத்தால் போதும். ஒவ்வொன்றா இதே போல் சுருட்டி எடுத்தோம்னா நமக்கு இதே போல் ஒரு கோன் ஷேப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். இது நீங்கள் கொஞ்சம் வீதியாக எடுத்தாலும் சரி, அல்லது கொஞ்சம் வீதி கம்மியாக எடுத்தாலும் சரிதாங்க. உங்களுக்கு எப்படி வருதோ அதே போலயே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் மாவு போட்டு நம்ம இதே போல் தேய்ச்சி எடுத்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நாம் இப்படி தான் தேய்ச்சி ஒவ்வொன்றா சுற்றி எடுத்து செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டபடி நீங்கள் செய்யலாம். நார்மலாக நீங்கள் தேய்ச்சி எடுக்கிற மாதிரி சும்மா சிம்பிளாக ஒன்றுமே தேய்க்காமல் இதே போல் பரத்தி எடுத்தாலும் சரிதாங்க. சும்மாவே நம்ம பாசி பருப்பை வேக வச்சுட்டு ஏதாவது குழம்பு கூடயோ பொரியல் கூடயோ சேர்த்து விட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களே சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி. அதே போல் தான் இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிருக்கிறோம், அது கூட வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பருப்பையும் சேர்த்து நம்ம பிசைஞ்சு செய்யும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் வந்து சப்பாத்தி இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. நம்ம பிச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே பேப்பர் மாதிரி இருக்கும். மைதாவில் செய்யும்போது தான் நமக்கு இந்த அளவுக்கு சாஃப்டாக அந்த பேப்பர் மாதிரி ஒரு லுக்கில் கிடைக்கும். ஆனால் நீங்கள் கோதுமை மாவு கூட இந்த பருப்பை வேக வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. சில குழந்தைங்கள்லாம் சும்மாவே சப்பாத்தியை பிச்சு சாப்பிட்டுட்டே நடப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த பாசி பருப்பையும் வேக வச்சு இது கூட மசிச்சு அப்படியே சப்பாத்தி மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒன்றும் இல்லை, நாலு கூட வாங்கி சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
தினமும் ஒரே மாதிரி வெறும் கோதுமை மாவுலேயே செய்கிறதுக்கு ஜஸ்ட்டு ஒன் மினிட் நம்ம வெயிட் பண்ணி அந்த குக்கரில் விசில் போட்டு இதையும் மிக்ஸ் பண்ணி செஞ்சோன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஆரோக்கியத்துக்கும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் நாலஞ்சு விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நான் சைடிஷ்ஷாக இந்த வெண்டைக்காய் தான் வச்சுக்கிறேன். இப்போ இந்த வெண்டைக்காய் நல்லா வெந்துடுச்சுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும் கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஏற்கனவே வெண்டைக்காய் கொஞ்சம் வெந்திருக்கும். இதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டோம்னா அவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். நாம் இப்போ செஞ்ச பருப்பு சப்பாத்திக்கு எந்த சைடிஷ் வச்சு சாப்பிட்டாலும் ஓகே தாங்க. குருமாலேருந்து எந்த side dish, non veg, vegetarian இப்படி எது வச்சு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வெண்டைக்காய் செஞ்சதால் தான் இது கூட நான் வந்து வெண்டைக்காவை காமிச்சேன். உங்களுக்கு வேறு ஏதாவது சைடிஷ் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அது வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து கடைசி அந்த சப்பாத்தியை பிச்சு பார்க்கலாம், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த வெண்டைக்காய் கூட நான் கொஞ்சமாக வெங்காயம் சும்மா கட் பண்ணி போட்டேன். அதே மாதிரி இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சமாக தயிர் ஊற்றிருக்கிறேன். தயிர் ஊற்றாமல் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். எவ்வளோ சூப்பராக சப்பாத்தி அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நிறமும் நல்லா ஒரு எல்லோ கலரில் இருக்கும். அதே சமயத்தில் நம்ம வந்து பிச்சு பார்க்கும்போதும் அவ்வளோ சூப்பராக நல்லா பேப்பர் மாதிரி இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே ஒன்று கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க இன்னொன்று கேட்டு வாங்கி சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.